அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். மணிவாசக பெருமான் தன்னுடைய திருவாசகத்திலே ஒரு வார்த்தை சொல்றார். தண்ணீர் பந்தல் சயம் பெற வைத்து நன்னீர் சேவகன் ஆகிய நன்மையும் அப்படின்னு ஒரு வரி வருது. தண்ணீர் பந்தல் வச்சானாமே சிவபெருமான். அவன் எப்ப தண்ணீர் பந்தல் வச்சான்? எல்லாரும் தண்ணீர் பந்தல் வச்சு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். சிவபெருமான் தண்ணீர் பந்தல் வைத்தான் என்று மணிவாசக பெருமான் குறிப்பிடுறாரு அப்படின்னா எந்த இடத்துல அங்க தண்ணீர் பந்தல் வச்சான் சிவபெருமான்? சிவபெருமான் எவ்வளவு அன்புடையவன் தெரியுமா? சிவம் என்றாலே செம்மை, சிவம் என்றாலே சிறந்தது. அந்த சிவம் எல்லாம் வல்ல அந்த சிவம் நம் உள்ளத்தின் உள்ளே உறைந்து கிடக்கிறது என்பதை நாம உணரணும். அப்படிப்பட்ட சிவத்தை உணர்ந்தவர்கள் பாண்டிய மன்னர்களாக இருந்திருக்கிறார். அப்படி ஒரு பாண்டியன் இருந்தான். அந்த பாண்டியன் என்ன பண்ணுவான், சிவபெருமானிடத்துல மிகுந்த அன்புடையவன். சிவபெருமானோட பேசுவாங்க அவன். நம்ம பேச முடியாதா சிவபெருமானோடனா? பேசலாம். நம்ம தான் பொழுதா பொழுதன்னைக்கு நம்முடைய குறைகளை சொல்லவும், நம்ம கவலைகளை சொல்லவும், எனக்கு அதை கொடு இதை கொடுன்னு கேட்கவும், இதுக்கு தானேங்க நமக்கு நேரம் சரியா இருக்கு. என்னைக்காவது சிவபெருமானை பார்த்து எப்படிப்பா இருக்க, நீ நல்லா இருக்கியா, சௌக்கியமா இருக்கியா, இந்த மக்கள் இப்படி எல்லாம் இருக்காங்களே, அது உன்னுடைய மனதுக்கு எப்படி இருக்கிறது, நீ கஷ்டப்படுறியா துன்பப்படுறியா, என்னைக்காவது கேட்டிருக்கமா? ஆனா பாண்டியன் இந்த கேள்வியெல்லாம் கேட்டிருக்கான் சிவபெருமானிடத்துல. உனக்கு காலை வலிக்குமே, ஒரே காலோட நிக்கிறியே, எனக்கு நீ வந்து உன்னுடைய காலை நீ மாற்றி ஆடாவிட்டால் நான் வந்து உயிரோடையே இருக்க மாட்டேன்னு தன்னுடைய தலையவே வெட்டிக்க பார்த்தவன் பாண்டியன். அதனால பாண்டியர்கள் மேல இறைவனுக்கு ரொம்ப பாசம் ஜாஸ்தி. அந்த மாதிரி ஒரு பாண்டியன் என்ன பண்ணா, சிவபெருமானிடத்துல பேசிக்கிட்டு இருந்தான். ரொம்ப நல்லவன், ரொம்ப அன்புள்ளவன், தன்னுடைய நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் அத்தனை பேரையும் ரொம்ப அரவணைப்போடு பாசத்தோடு வைத்திருக்கக்கூடியவன். அதனால அவனோட அந்த பாண்டிய மன்னனினுடைய செய்தி வந்து சோழ மண்டலம் வரைக்கும் வருது. அப்ப சோழ மன்னன் என்ன பண்றான், தன்னுடைய மகளை அந்த பாண்டிய மன்னனுக்கு திருமணம் செய்து கொடுக்க வேண்டும் அப்படின்னு ஒரு ஆர்வத்தின் ஆசையின் காரணமா என்ன பண்றான், அந்த ஊர்ல இருக்கக்கூடிய பெரியவர்களை எல்லாம் அழைத்து, நீங்க நேரடியா போய் பாண்டியனை பாருங்க, பார்த்துட்டு இந்த மாதிரி என்னுடைய பெண்ணை நான் அவனுக்கு மணம் முடித்து கொடுப்பதற்கு விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்புறான். ஆனா அந்த பாண்டிய மன்னனுக்கு ஒரு தம்பி ஒருத்தன் இருந்தான். அவன் வந்து கெட்டவன், தீயவன். அவன் எப்பவுமே நல்லதும் கெட்டதும் கலந்து தாங்க வரும் உலகத்துல. அந்த மாதிரி அண்ணன் அவ்வளவு அன்புடையவனாக இருந்தால் தம்பி இவ்வளவு பொல்லாதவனா ஒருத்தன் வந்து சேர்ந்தான். அவனுக்கு சோழ மன்னனினுடைய மகளை திருமணம் பண்ணிக்கணும்னு ஆசை. அதனால என்ன பண்ணா, இவன் நேரடியாக அவன்கிட்ட சண்டைக்கு போயிட்டான் சோழ மன்னன்கிட்ட போய், உன் பொண்ணை வந்து எனக்கு கொடுக்கல அப்படின்னா உன்னை வந்து நான் வந்து ஒழிச்சு கட்டிடுவேன் உன்னோட போரிட்டு உன் நாட்டை எல்லாம் அழிச்சிருவேன் அப்படியெல்லாம் போய் சொல்கிறான். எப்பவுமே நல்லவங்க ஒதுங்கிடுறாங்கல்ல, கெட்டவங்க தானே ஆர்ப்பரிக்கிறாங்க. நல்லவங்க ஒதுங்கிறதுனால தானே நாட்டுக்கு கேடு விளையுதுன்னு மகாபாரதத்துலேருந்து அத்தனை கதையும் நமக்கு சொல்லுது. அந்த மாதிரி இந்த நல்ல பாண்டிய மன்னன் என்ன பண்ணுறான், ஒதுங்கிக்கிறான், எதையாவது பண்ணிட்டு போட்டோம் அப்படின்னுட்டு. இந்த தீயவன் போய் சோழ மன்னனை பார்க்குறான். பார்த்து அவன் வீட்டு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு சோழனுக்கு மருமகனாக மாறி போகிறான். அதற்கு பிறகு அவன் என்ன பண்ணுறான், சோழ மன்னனோடு சேர்ந்து கொண்டு வடநாட்டுக்கு போரிட்டு சென்று அங்கே இருக்கக்கூடிய ஆக்ரோஷமான ஆணவம் பிடித்த அந்த மன்னனை தனக்கு கீழே வர்ற மாதிரி, தன்னுடைய ஆட்சிக்கு கீழ் வர்ற மாதிரி செஞ்சுட்டு சோழ மன்னனும் அவனோட மருமகனாகிய இளைய பாண்டியனும் வந்து சேர்றாங்க. இந்த வெற்றிகளை எல்லாம் மேலே மேலே அனுபவித்த அந்த இளைய பாண்டியனுக்கு ரொம்ப ஆணவம் மேலிடுகிறது. உடனே அவன் என்ன பண்றான், பாண்டிய நாடு முழுவதையும் நாம் நம்முடைய ஆக்கிரமிப்பின் கீழ் கொண்டு வர வேண்டும் அப்படின்னு நினைக்கிறான். உடனே என்ன பண்றான், அண்ணனை நோக்கி போருக்கு போறான். அவன் தான் நல்லவனாச்சு அண்ணன், அவனுக்கு தன்னோட தம்பியோட போரிட விருப்பம் இல்லை. ஆனாலும் தன்னுடைய நாட்டு மக்களுக்காக நல்லா இருக்கணுங்கிற ஒரே காரணத்துக்காக அவன் என்ன செய்யறான், சிவபெருமான் கிட்ட போய் கேட்குறான். இப்படி சோழனும் பாண்டியனும் சேர்ந்து கொண்டு என் மேல போரிடுகிறார்களே, நான் என்ன பண்றது அப்படின்னு கேட்ட உடனே சிவபெருமான் ஒரு அசரீரியாக சொல்றாரு, நீ போ, நீ போய் நல்லா சண்டை போடு, நான் உனக்கு வெற்றியை தருகிறேன் அப்படின்னு சொன்ன உடனே இந்த பாண்டிய மன்னன் என்ன பண்றான், அந்த சோழனோட போரிட போறான். அந்த நேரம் பயங்கரமான வெயிலுங்க, கடும் கோடை, வெப்பம் அனலா தகிக்குது. எல்லா இடங்களிலேயும் காய்ந்த மரங்கள் எல்லாம் பற்றி கொள்ளக்கூடிய நிலையில பயங்கரமான கோடை வெப்பம், அனல் பறக்குது. மாற்றார்கள் எல்லாரும் போர்க்களத்துக்கு வந்துடுறாங்க. போர்க்களத்துல இந்த பாண்டிய மன்னர்களும் போறாங்க, சோழ மன்னனும் பாண்டிய படையும் சேர்ந்தவாறு இவனோட சண்டை போடுறதுக்கு வருது. அப்படிப்பட்ட அந்த வெப்பம் மிகுந்த அந்த போர்க்களம், மனசுலையும் அவ்வளவு வெக்கம், அவ்வளவு வெப்பம், கோபம், ஆக்ரோஷம், பொறாமை, வெறி என்ற அந்த வெப்பங்கள், ஆக உள் வெப்பம் வெளி வெப்பம் எல்லாமே சேர்ந்து அங்க ஒரு மகா பெரிய ஒரு போர் நிகழக்கூடிய அந்த தருவாயில இந்த பாண்டிய மன்னர்கள் இருந்த இடத்துல ஒரு தண்ணீர் பந்தல் ஒண்ணு இருந்தது. யார் வச்சாங்க, எவங்க வச்சாங்கன்னுலாம் தெரியல. அந்த தண்ணீரை அருந்திய அளவிலேயே உடல் வந்து மிக சுறுசுறுப்பாக புத்துணர்ச்சியோடு இருந்தது. இந்த வீரர்கள் எல்லாம் அந்த தண்ணீரை குடித்து விட்டு மிகுந்த சக்தி பெற்றவர்களாக மாறி போனார்கள். ஆனா பகைவர்களுக்கு அந்த தண்ணீர் கிடைக்கவில்லை. ஏனென்றால் அங்கே அந்த தண்ணீர் பந்தல் இல்லை. அதனால அவங்க எல்லாரும் இறந்து போயிடுறாங்க.
இந்த பாண்டியன் வெற்றி பெறுகிறான். இந்த பாண்டியன் படை என்ன பண்ணுது, அந்த சோழனையும் வெற்றி கொள்கிறது. தம்பி தம்பி அதாவது இளைய பாண்டியனையும் சிறைப்பிடித்து வந்துடுது. அப்படிப்பட்ட அந்த தண்ணீர் பந்தலை வைத்தவன் யார்? திரும்பி வரும்போது பார்க்குறாங்க, அங்கே தண்ணீர் பந்தலும் இல்லை, ஒன்றுமே இல்லை. அப்பதான் அந்த தண்ணீர் பந்தது பந்தலை வைத்தது யார் என்றால் சிவபெருமான் தான் வைத்தான் என்பது தெரிய ஆரம்பித்தது. அதைத்தான் மணிவாசக பெருமான் எழுதுறாரு, தண்ணீர் பந்தலை வச்சு ஜெயம் பெற வைத்து என்ன வெற்றி பெறவும் வைத்தவன். தண்ணீர் பந்தல் சயம் பெற வைத்து நன்னீர் சேவகன், தண்ணீர் கொடுக்கக்கூடிய ஒரு சேவகனாக சிவபெருமான் மாறிப்போனான் என்று மணிவாசகர் குறிப்பிடுறாரு. இந்த கோடை நேரத்துல இந்த பாடல்களை எல்லாம் பாடுனா தண்ணி பஞ்சம் இல்லாம இருக்குங்க. நம்பிக்கையோட செய்யுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். இந்த ரெண்டே ரெண்டு வரியை திரும்ப திரும்ப சொன்னா கூட போதும். தண்ணீர் பந்தல் சயம் பெற வைத்து நன்னீர் சேவகன் ஆகிய நன்மையும் என்று சிவனை நோக்கி வேண்டுங்கள், எல்லாம் கிடைக்கும். நன்றி, வாழ்க வளமுடன்.